மரகதம் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். வாசு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே ரத்தனம் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரத்தனத்தோட மனைவி மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி, அவங்க வீட்டு விலாசம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு தெரியாது தம்பி, இவங்களுக்கு தான் அந்த அட்ரஸ் தெரியும், அவங்க ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாது தம்பிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்றைக்கி நம்ம மரகதத்தை பார்க்காம இங்கேருந்து போகவே கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு நம்ம ஆதி. எப்படி பார்க்க போகிறோம், யார் என்ன ஏதுன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது மரகதம் இங்கே தான் இருக்காங்க. இந்த ஊருக்கு தான் அடிக்கடி பாரதி வராங்கன்னா இங்கே பாரதியோட ஃப்ரெண்டு யாருன்னு நம்ம விசாரிக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க மூலியமாக நிச்சயம் யாரோ ஒருத்தர் நம்பிக்கையாக இருப்பாங்க பாரதிக்கு. அவங்க உதவி செய்கிறதுனால தான் மரகதத்தை அப்போ அப்போ நம்ம பாரதி வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், கண்டுபிடிக்க முடியுமா? முடியாதுங்கிற விஷயம் இருக்கவே கூடாது. இன்றைக்கி முடியலைன்னா நாளைக்கு முடிஞ்சிடும், அவ்வளோதான் விஷயம். தவிர முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஆதி வந்து மாஸ் பண்ணிவிட்டு எப்படியோ மரகதத்தில் இருக்கிற விலாசத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. மரகதம் வீட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க, ரொம்ப சூப்பர்னு சொல்லிட்டு அப்படியே மாதம் வந்து அவங்க முன்னாடி வந்து நின்னோன்னே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஆதி, அம்மா எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து தெரியணுமா, அதுவும் பாரதியை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே, பாரதியை பற்றியா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு நம்ம மரகதம். என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு பாரதியோட புருஷன் யார் என்ன ஏதுன்னு தெரியணும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சாமியா வந்து பின்னாடி வயலின் வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உனக்கு இது எல்லாம் தெரிஞ்சு கேட்குறியா தெரியாமல் கேட்குறியா? அம்மா இது எல்லாம் நான் தெரிஞ்சுக்கணுன்னு தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, பாரதியோட புருஷன் வேறு யாரும் இல்லைப்பா, வாசு என்னோட பையன்தான், அவன் போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிறீங்க, இது எல்லாம் என்னால் நம்ப முடியலையே, இதான்ப்பா உண்மை அப்படின்னு சில பல உண்மையெல்லாம் மறைச்சி தான் சொல்கிறாங்க. ஏன்னா சின்னதாக மனசில் வந்து நினச்சி பார்க்குறாங்க. பாரதி வந்து யோசிக்கிறாங்க. பாரதி கிட்ட கேட்கும்போது, என்ன பாரதி, உன் வீட்டுக்காரன் வந்தால் கூட நான் இது மாதிரி தான் சொல்லணுமா? தயவு செஞ்சு என் மேலே அன்பு பாசம் வச்சுருந்தீங்கன்னா இது போல தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா இப்போதைக்கு ஆதிக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வராது. அதுவும் இல்லாமல் அவர் பழசெல்லாம் எதுவும் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்க, தயவு செஞ்சு உங்கள் முன்னாடி வந்து நின்னான்னு ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க. அந்த ஞாபகத்தினால தான் இப்படியெல்லாம் பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆதி எல்லாம் நான் உனக்காக பாரதிக்காக தான் இப்படி ஒரு பொய்யெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஆதி இவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாம் போய் தான் சொல்கிறாங்கன்னு என்னால் யூகிக்க முடியுது. சரிம்மா உடம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு இவங்களை நல்லா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வந்து வராங்க. ஆதியும் பாரதியும் சேர்த்து வைக்கிற கடமை ரத்தனத்துக்கு இருந்துச்சு. இப்போ எனக்கு தான் அதில் முக்கிய பங்கு இருக்குது. ரத்தனத்தோட ஆசையே இதுதான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எதுவும் இவங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெளில வந்துடுறாங்க. என்னங்க நம்ம ஒன்று நினச்சா இவங்க வேற ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க, வாசு போயிட்டாங்கன்னு. அவங்க சொன்னதில் எதுவும் உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம ஆதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க, உண்மை இருக்குன்னு நம்பலையா? அவங்க தான் வாசுவோட அம்மான்னு விசாரிச்சப்ப தான் தெரிஞ்சிச்சே. அவங்க வாசுவோட அம்மாவாக இருக்கலாம், ஆனால் பாரதிக்குன்னு ஹஸ்பண்டுன்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க இவங்க கிடையாது, அது வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது? என் மனசுக்கு எல்லாமே முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிரும், நான் கண்டுபிடிச்சிருவேன், என் மனசுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிரும், அதுதான் நான் எப்போதும் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் மனசு இப்போ என்ன சொல்லுதுன்னா, நிச்சயம் பாரதியோட புருஷன் வேற எங்கேயோ இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க என்ன சொன்னாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து சொன்னாங்கல்ல, அது சுத்த போய் அவங்களுக்கு இன்னமும் கல்யாணமும் ஆகலை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எப்படிங்க உங்களால் அவங்க சொன்ன விஷயத்தையே வந்து தப்பாக மாற்றி பேச முடியுது? இது நல்லதா இல்லை தப்பான்னு முடிவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம்தான், ஆனால் அந்த அம்மா ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையால் தான் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க உண்மை சொல்லணும்னு அவங்க மனசு சொல்ல சொல்லுது, ஆனால் அவங்கக்கிட்ட யாரோ ஏதோ ஒன்று விஷயம் சொல்லியிருக்காங்க. ஏன் நம்ம இது மாதிரி வந்து கேட்டால் கூட பாரதி கூட இது மாதிரி கூட சொல்லியிருக்கலாம்ல, அக்கா இது மாதிரி சொல்லியிருப்பாங்களா? நம்ம வருவோன்னு அக்காவுக்கு எப்படி தெரியும்? பாரதிக்கு முன்கூட்டியே தெரியும். யாராவது இதை பற்றி ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்க சந்தேகமே வராத அளவுக்கு இது மாதிரிலாம் வந்து சொல்லிடுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். பாரதி சொல்லியிருந்தது தான் இப்போ இவங்க சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. எப்படி இருந்தாலும் நான் பாரதியோட வீட்டுக்காரனை கண்டுபிடிக்காமல் போகவே மாட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மனோ நீ கூட சொன்ன இந்த வீட்டு விலாசத்தை கண்டுபிடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைன்னு பாத்தியா? ஆனால் நான் முன்னாடி வந்து கண்டுபிடிச்சி நின்னேன், எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இவங்க பொய் சொல்கிறாங்கன்னு உனக்கு தெரியல, எனக்கு தெரியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நான் என்ன முடிவு எடுக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் அமைதியாயிரு சரியா? என்ன குழப்பமாக இருந்தாலே போதும். சார் நீங்கள் கரெக்டாக தான் யோசிக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவங்க என்னமோ ஒரு கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க கிட்டேருந்து குழுவை எடுத்துட்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோன்னு யோசிச்சா அது எப்படி கரெக்டாக வரும்? ஆமாம், கரெக்டாக வராது தான், அதுவும் எனக்கு தெரியாமல் இல்லை. இப்போ உடனே நம்ம வீட்டுக்கு போகிறது இல்லை, நம்ம இவங்களை பார்த்துக்கிறாங்கல்ல அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசணுன்னே தனியாக வந்து அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. வெளியில் ஜன்னல் வழியாக கூப்பிட்டோன்னே வெளில வராங்க. இருங்கம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னொன்னே அவங்க மட்டும் வெளில வராங்க.
இப்போ அவங்க யார் சொல்லி இது மாதிரி பொய் சொல்கிறா? என்னங்க சொல்கிறீங்க? இது மாதிரி பொய் சொல்கிறாங்களா? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவங்கள நல்லபடியாக பார்த்துக்க சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நீங்களும் பொய் தான் சொல்கிறீங்க. உங்களுக்கும் பாரதி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நீங்கள் உண்மையாக சொன்னீங்கன்னா வசதியாக இருக்கும். ஆமாங்க, அவங்க பொய் தான் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் பாரதி தான். அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இப்படி வந்து சொல்ல சொன்னாங்க. கல்யாணம் ஆச்சா இல்லை நின்றுச்சா அதெல்லாம் என்னால் சொல்ல முடியல. ஆனால் ஆக போகுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க ஒரு 4 நாள் முன்னாடி வரைக்கும். அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மரகதத்தை பார்த்துக்கிட்டவங்க வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. சூப்பர், இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, ரொம்பவே சந்தோஷம். அடுத்தது என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு உங்கள் மூலியமாகவே எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் இது மாதிரி சொன்னேங்கிற விஷயத்த மரகதக்கிட்டேயும் நம்ம பாரதிக்கிட்டேயும் சொல்லாமல் இருங்க, சரிங்களா? சரிங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்லிட்டு, மனோ பாத்தியா, உங்கள் அக்கா வீட்டுக்காரனுக்கு இனிமேட்டு தான் கல்யாணம் ஆக போதான். ஆனால் கல்யாணமே ஆகலை. அவங்க மணமேடையில் இருந்தாலும் சரி, இல்லை மனக்குளத்தில் இருந்தாலும் சரி, அந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன். நல்லபடியாக இவங்க ரெண்டு பேருக்கும் தான் திருப்பியும் வாழ்க்கையில் ஒன்று சேர்த்து வைப்பேங்கிற மாதிரி நம்ம ஆதி மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.